வணக்கம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இனிய வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் பரணி நட்சத்திரம், அப்போ பரணி நட்சத்திரத்தை பற்றி தான் முக்கியமான எல்லா விஷயங்களுமே பார்க்க போகிறோம். அப்போ அந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குணநலன்கள் உங்களுக்கு எப்படியாக இருக்கும், கல்வி, வருமானம், அந்த இல்லற வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த மாதிரியான ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். அப்போ உங்களுக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மெயினாக இந்த வீடியோ பதிவை பாருங்கள். உங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு தாங்க. அப்போ உங்களுக்கான பரணி நட்சத்திரம் அப்படின்னாலே ஒரு சுக்கிர பகவானோட நட்சத்திரம். அப்போ அந்த சுக்கிர பகவான் உங்களோட ஜாதக அமைப்பில் வலு எப்படி இருக்கார் அப்படின்றத பொறுத்து அந்த பரணி நட்சத்திரத்தில் அமர்ந்த சந்திரன் நான் அமர்ந்தால் தான் உங்களுக்கு பரணி நட்சத்திரம் அப்படின்ற விஷயங்கள் வரும் ஜாதகத்தில். அப்போ அந்த ஒரு சுக்கிர பகவானோட தசை அமைப்புகளும் வரணும். அவர் வந்து ஒரு நல்ல ஆட்சி உச்ச அமைப்புகள் அல்லது நட்பு வீடுகளில் அமைப்புகளில் நல்ல யோகமாக வரணும். இதை மாதிரியெல்லாம் வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த சுக்கிரனோட விஷயங்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிக அற்புதமான அந்த தசை அமைப்பு வரணுங்க மெயினாக. அப்படின்றது சூப்பராக சுகபோகமாக நல்ல வாழ்க்கை அமைப்புகள் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்லேருந்து நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த பரணி சுக்கிர பகவானோட நட்சத்திர அமைப்புகளுக்கு பொதுவாக என்ன இருக்கும் உங்களுக்கு, அப்போ அந்த விஷயங்களை பார்த்துட்டு ஒரு கல்வி, பொருளாதாரம், ஒரு இல்லற வாழ்க்கை அப்படின்றது எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அப்போ பரணி நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பரந்த மனசுக்கு சொந்தக்காரராக இருப்பீங்க. எந்த விதமான ஒரு கடுமையான சொல்லும் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த மாதிரியான ஒரு தங்கமானவங்க. அப்போ உங்கள் மேலே ஒரு கல் கூட வீசுகிறாங்கன்னு வச்சுங்களேன் யாராவது, அப்போ அந்த கல்லை கூட ஒரு வீசுனாங்களா நம்ம மேலே படுதுனாலும் அவங்கள பொறுத்து மன்னித்து ஏற்றுப்பீங்க. ஆக எந்த விதத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுமைசாலியாக கண்டிப்பாக இருப்பீங்க. அப்போது உங்களோட ஒரு கண் அப்படின்ற விஷயங்கள் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெரிதாக அமைப்புகளாக இருக்கும், ஒரு கவரக்கூடிய வகையிலும் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் இல்லையா, ஒரு கவர்ச்சி அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா. அப்போ உங்களோட கண்ணாலேயே ஒரு கவர்ச்சி அப்படின்ற விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களாம் அந்த கண்ணெலாம் பார்த்தாங்கன்னா ஒரு சில பேர் கண்ணால் பார்த்தாலே மயக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அப்போ அதெல்லாமே வந்து அந்த பரணி நட்சத்திரம் சுக்கிர பகவானோட ஒரு அம்சம். பார்த்தாலே அப்படியே கவர்ச்சி வருங்க. சுக்கிரன் அப்படின்றது அந்த சினிமா, கலை, நடனம் இதெல்லாம் இது இருக்கு இல்லையா. அப்போ அதுலாம் உங்களுக்கு பார்த்தோன்னே நம்ம அதை பிடிச்சி போய் நம்ம பார்க்குறோமா இல்லைங்களா. அந்த மாதிரி அப்போது ஒரு கவர்ச்சி மிக்க ஒரு நபராகவும் கண்டிப்பாக இருப்பீங்க. உங்களை பற்றி அதாவது அடுத்தவங்ககிட்ட சொல்கிறது இருக்குங்களா, சொல்கிறதுட்டையும் இயல்பாக அன்பாக பேசி எடுத்து சொல்லுவீங்க. அப்போ அந்த கண்களாலே மெயினாக கண் கவர்ச்சி இருக்குது இல்லையா, கண்ணை பார்த்தோன்னே மயக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே இந்த பரணி நட்சத்திரக்காரங்க. அப்போ ஒரு அவங்க வசீகரம் மிக்கவங்களாகவும் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களோட பேச்சால், கண் பார்வையால், சிரிப்பால் எல்லாத்தையும் உள்ளத்தை கவருங்க. அவங்க அந்த பரணி நட்சத்திரத்தில் இருக்கவங்க மெயினாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
அந்த கண் கவர்ச்சி, பேசியே மயக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே இந்த பரணி நட்சத்திரத்துக்கு சொந்தமானவங்க. அப்போ அந்த இந்த மாதிரியான நண்பர்களெல்லாம் ஒரு ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க மேலே ஃப்ரெண்டாக அவங்க இல்லைன்னா வேலையை உங்களுக்கு கையே ஓடாது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஈர்ப்புத்தன்மை அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எவ்வளோ தான் கவலை அப்படின்ற விஷயங்கள் அவங்க மனசுக்குள்ளே இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வெளியவே காட்டிக்க மாட்டாங்க. எல்லாமே அன்பாக சிரித்து பேசி எல்லாமே ஒரு சகஜமாக பேசி நல்லா அமைதியாக இருப்பாங்க. எல்லோரு இடத்துலையும் நட்பு பாராட்டுவாங்க. மெயினாக நட்பு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு வந்து நல்லா, அதாவது எப்படின்னா யாருமே ஒரு இவங்க வேண்டாம் வேணும் அப்படின்லாம் நினைக்க, எல்லார் கூடயுமே அன்பாக நட்புறவுடன் பழகக்கூடியவங்களும் இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ எதிர்காலம் அப்படின்றத பற்றி யோசிக்காமல் அந்த சுக்கிரனோட ஒரு விஷயம் ஆடை ஆபரணங்கள் கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்கணும். இது அடுத்து இப்போ இன்றைக்கி நாளைக்கு கையில் பணம் வேணுமே செலவுக்கு அப்படின்ற மாதிரியாக ஒரு சிந்தனையும் இல்லாமல் கொஞ்சம் ஆடம்பரமாக இருப்பாங்க இல்லையா. அப்போ எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் யோசிக்காமல் கொஞ்சம் இருக்கிறத வச்சு சுகபோகமாக இருக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக இருப்பாங்க. வாழ்க்கையை முழுசாக வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த இதில். அப்போ அந்த சுக்கிரனாலே வந்து சுகபோகமாக இருக்கணும்னு நினைக்க வருவாங்க இல்லையா. அப்போ வாழ்க்கையை சுகபோகமாக வாழணும் அப்படின்றத நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இதுதான் அவங்க அதுக்கான விஷயங்களே தான் சொல்லுவாங்க. அப்போ நம்மளை மாதிரி அன்பு செலுத்துகிறவங்க நமக்கு ஒரு ஆதரவு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற விஷயங்களையும் எதிர்பார்ப்பாங்க. நம்ம மேலே யார் அன்பு செலுத்துகிறாங்க அப்படின்றத பார்த்து அவங்க கூட ஒரு ஈர்ப்பு அப்படின்ற விஷயங்களையும் இருக்கும். அப்போ உங்களை மாதிரி அன்பு செலுத்துகிறவங்களை பார்த்தா அவங்களோட நட்பு உணர்வு, நட்பு, ஃப்ரெண்ட்ஸு, லவ் அப்படின்ற விஷயங்களும் நிறைய சீக்கிரமே அட்ராக்ஷன் வரக்கூடிய அமைப்புகளும் இருக்குங்க. இந்த குறுக்கு வழி போகிறது அமைப்புகள் இருக்கு இல்லையா, அது மாதிரி இந்த சுக்கிரனோட விஷயங்கள் வர்றதுனாலையும் ஓரளவுக்கு குறுக்கு வழியில் போக மாட்டாங்க. நேர்மையாக நீதி நேர்மையாக இருக்கணும் அப்படின்றத நினைப்பாங்க. மனச்சாட்சியோடு நீங்கள் எதையுமே செய்யணும் அப்படின்றவங்களாகவும் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ ஒரு உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனே சரியாயிருங்க. சுக்கிரனோட ஒரு விஷயம், எந்த வித ஒரு நோய் பாதிப்புகள் இருந்தாலும் சீக்கிரம் ரெடியாகும். உங்களுக்கு உடலில் பாதிப்பு அப்படின்ற விஷயங்கள் இருந்தாலும் சரியாகும். அப்போது ஒரு வேலை அமைப்புகளுக்கு போகிறீங்க. அப்போ வேலை விஷயத்தில் ஏதாவது ஒரு உயர் அதிகாரியை உங்களுக்கு ஒரு கடினமாக நடத்தினாலும் அவர்கிட்டையுமே பேசி அவரோட பாராட்டையுமே நீங்கள் பெறுவீங்க. ஆஹா பரவாயில்லை, நம்ம எவ்வளவு தான் இவ்வளோ ஒரு விஷயங்கள் ஒரு பேசினாலுமே நம்மளை வந்துட்டு கூட நல்லா வேலை பார்க்குறாங்க அப்படின்றதுலே, ஏன்னா அவங்களுக்கு அதில் உங்களோட கூட பழகுறதுலேருந்தே அதில் ஈர்ப்பு அப்படின்ற விஷயம் வந்துடும். அப்புறம் அவங்களோட வேலை செய்கிறதுல நீதி நேர்மை அப்படின்ற விஷயம் அந்த வேலை செய்கிறீங்க இல்லையா, அதையுமே பார்த்துட்டு அவங்களுக்கு உயரதிகாரிகளுக்கும் உங்கள் மேலே ஒரு தனிப்பற்றுதல் அப்படின்ற விஷயம் இருக்குங்க. அப்போ சுக்கிர பகவானாலே உங்களுக்கு ஒரு பரணி நட்சத்திர சொந்தக்காரர், அவர் ஒரு புனிதமான விஷயம். ஆட்சி உச்ச வீடுகளில் இருக்கும்போது மிக மிக தூய்மையாக இருப்பார். அப்போ அவருக்குடைய விஷயம் எல்லாமே கரகத்துவ ஆதிபத்திய விஷயங்கள் எல்லாமே வருங்க. என்ன ஒரு அழகு சம்மந்தப்பட்ட ஒரு வேலை அமைப்புகளில் போகிறது, அந்த அழகுக்கு கலை அமைப்புகள், அந்த அழகு வேலை அமைப்புனா அந்த பியூட்டி பார்லரு அந்த மாதிரியான விஷயம் இருக்கு இல்லையா, அதுல நிறைய இதில் இருக்கவங்க அவங்களுக்கு சுக்கிரனோட ஒரு விஷயம் நிறைய இருந்தால் தான், நல்ல யோகமாக ஜாதகத்தில் இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த அமைப்பு வருங்க. அப்புறம் அந்த கலை நடனம் அப்படின்ற விஷயம், ஒரு அழகு சம்மந்தப்பட்ட மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான விஷயம் எல்லாமே இவங்களுக்கு தெளிவாக அந்த கிடைக்கக்கூடிய யோக அமைப்புகள் இருக்கும். அதெல்லாம் ஜாதக வலு அமைப்புகள் இருக்கணும். இதெல்லாம் அந்த மாதிரியாக அமைப்புகள் இருக்கும்போது கண்டிப்பாக இது இருக்குங்க. மெயினாக புத்தி கூர்மை இருக்கும், ஷார்ப்பாக இருப்பாங்க, எதையுமே கப்புன்னு ஒரு கற்பூர புத்தி மாதிரி புரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரியான விஷயம் இருக்குங்க. ஒரு அழகு அப்படின்றத ஆராதிக்கக்கூடிய குணமும் இருக்கும். இவங்க தன்னை போலவே இன்னொருத்தவங்க ஒரு அழகாக இருந்தாங்கன்னா அவங்களையும் மதிப்பாங்க, அவங்க மேலே ஒரு அட்ராக்ஷன் ஆவாங்க. அதை தான் சொன்னேன், இவங்கள போலவே யார் இவங்கள கூட ஒரு அன்பாக அழகாக ஒரு விஷயங்கள் வர்றாங்களோ அவங்கள பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பு நட்பு அப்படின்றது ஏற்பட்டு காதல் வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களும் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து ஒரு ரசிகன் மனப்பான்மை இருக்குங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ரசித்து ரசித்து இவங்களுக்கு வாழ்க்கையில் வாழ்வாங்க. அப்போது ஒரு அந்த சுக்கிரன் அப்படின்ற விஷயங்களுக்கு உரிய அதுவும் ஒரு விஷயந்தான், ரசிகராக இருப்பாங்க. இவங்க என்ன ஒரு ஒரு பார்த்திங்கன்னா ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னு விஷயம்னு வச்சுங்களேன், அப்போ அதுலேயுமே அவங்களுக்கு என்ஜாய் பண்ணி போவாங்க. இந்த டூரிஸ்ட்டு இதெல்லாம் போவாங்க இல்லையா, அப்போ போகும்போது இந்த சுக்கிரனோட விஷயம் இருக்குது. பிரயாணம்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்படியே அந்த பார்த்திங்கன்னா அதை ரசித்து ரசித்து எல்லா இடத்துக்கும் போய் ரசித்து போவாங்க, நல்லா பண்ணுவாங்க, ரசித்து என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. அடுத்து இந்த சுக்கிர அமைப்புகள் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த ஆடை ஆபரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அதுவுமே ஒரு பார்த்திங்கன்னா கெத்தான ஒரு டீசெண்டாக நீட்டாக அழகாக இருக்க மாதிரியான ஆடையை தான் இவங்க ரொம்ப விரும்பி போடுவாங்க. மெயினாக லேடிஸ். ஜென்ஸுமே பார்த்திங்கன்னா டீசெண்டான ஒரு போட்டு ஒரு ராஜயோகமாக நல்ல சிம்மாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. இவங்களுக்கு நகை அது மேலே ஒரு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். அந்த சுக்கிரனோட அமைப்புகள் வர்றது, ஆடை ஆபரணங்கள் வர்றது கண்டிப்பாக இருக்கும். ஒரு பார்த்திங்கன்னா ஏழை வீட்டில் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு வெள்ளி செயின், அந்த வெள்ளி மோதிரம் அப்படியுமாவது போடுறக்கூடிய ஒரு சிந்தனை என்ன அவங்களுக்கு இருக்குங்க. அப்போ ஒரு சுக்கிரனோட விஷயங்களில் எல்லாமே இருக்குது. டோட்டலாக அந்த சுகபமான விஷயங்கள், ஒரு பெண்கள் மேலே அதிகமாக ஈர்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் புனிதம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கனால அவங்களுக்கு வந்து ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதுலையும் இதில் சீக்கிரமே ஈடுபாடு அவங்களுக்கு வந்துடும். ஆனால் ஒரு ரசிக மனப்பான்மை இருக்கும். ஒரு லவ் அமைப்புகளை நிறைய அட்ராக்ஷன் இவங்களுக்கு வரும். இவங்க அல்லது இவங்களோட நட்சத்திரத்தில் இருக்கவங்களை பார்த்தாலே நமக்கு அப்படியே அவங்களோட பேசணும் எல்லாம் தோணும். அப்போ குடும்ப வாழ்க்கை அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக ஒரு சுக்கிரன் நல்ல அமைப்புகளில் ஜாதகத்தில் இருக்கும்போது இனிமையாக இருக்குங்க. வாழ்க்கை அமைப்புகள் அப்படின்றது நிறைய நேரம் பேசுவாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசி பேசி சலிக்கவே சலிக்காது. எல்லாம் யாராக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரிங்க, இல்லை ஃபோனில் பேசுகிறது ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த பரணி நட்சத்திரவங்க ஃபோன்லேயே நிறைய ஃபோன்லேயே குடும்பம் நடத்திடுறான் வர்றா அப்படின்னு சொல்கிறாங்களே, இது பரணி நட்சத்திரம் இருந்தாங்க. அதே பெண்களாக இருக்கும்போது நிறைய நேரம் ஃபோன்லேயே பேசி அவங்களே வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அதெல்லாமே வர்றதெல்லாம் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க. அப்போ இதே போல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த அதுக்கான ஒரு உங்களோட ஜாதகத்தை வலு இருக்கணும். இது பொதுவான குணங்கள் எப்படியெல்லாம் இருக்கும் இந்த பரணி நட்சத்திரத்தில் இருக்குவாங்க அப்படின்றதுக்கான விஷயங்கள் மட்டுமே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் இருந்தால் இப்படியெல்லாம் இருப்பாங்க, எல்லாமே எல்லாமே எக்ஸாக்டாக கிடச்சிடும் அப்படின்னு இல்லை. அந்த அவங்களோட ஜாதக வலு எப்படி இருக்குது, அதோட தசா அமைப்புகள் புத்திகள் மெயினாக வரணும். அதெல்லாம் வந்து வரும்போது தான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவாக ஒரு 60 to 70% கண்டிப்பாக ஒரு ஜாதக வலு இருக்கும்போது கண்டிப்பாக கிடச்சிருங்க. ஏன்னா அதோட விஷயத்த அதை கொடுத்து தான் ஆகணும். அதோட தசை அமைப்புகள் வரணும், வரும்போது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ ஒரு கல்வி அமைப்புகள் அப்படின்றது வர்றதில் என்னென்ன கல்வியெலாம் இவங்க படிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு காட்டுவாங்க. ஃபஸ்ட்டு அந்த தசை அமைப்புகள் வந்து அந்த ஒரு ஜாதக வலு இருக்கும்போது அப்படின்றது தெளிவாக சொல்லிடுறேன் எல்லாமே. ஓகே, அப்போ என்ன மாதிரினா ஃபஸ்ட்டு இந்த இசை அப்படின்றது, நடனம் அப்படின்றது ஒரு கலை அப்படின்றது இருக்கும். இந்த இயல் இசை நடனம் அப்படின்ற விஷயத்தில் எல்லாமே இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஈர்ப்பு அதிகமாக இருக்குங்க. அப்புறம் நடிப்பு அப்படின்ற விஷயம், அந்த சினிமா அப்படின்ற விஷயம் வரும் இல்லையா, அப்புறம் நாடகம் அப்படின்ற விஷயம் வரும், சீரியல், அது எல்லாமே அந்த சுக்கிரனோட ஒரு அது ஈர்ப்பு அதிகமாக இருக்கும்போது அந்த அதில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அடுத்து மாடலிங் பண்ணுறேன், இந்த ஃபேஷன் டிசைனிங் பண்ணுறேன், அப்புறம் வந்து இந்த பியூட்டி பார்லர் வைக்கிறேன் அப்படின்ற அமைப்புகள்லாம் வருது இல்லையா, இதுவுமே உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்புகள் நிறைய கல்வி அமைப்புகள். இந்த இதுலேயும் கல்வி அமைப்புகளில் போகிறவங்க இந்த சுக்கிரன் ஒரு நல்ல யோக அமைப்புகளாக இருக்குது. அந்த அழகு நிலையம் சார்ந்த அந்த பியூட்டி பார்லர் அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ ஒரு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நிர்வாக திறமை அப்படின்றது இவங்களுக்கு ஒரு எதுவுமே நீதி நேர்மையோடு தான் பார்ப்பாங்க. அதுவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்களை வந்து நல்லா பேசுகிறாங்க, அன்பாக பேசுகிறாங்கன்னா கரெக்டாக அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்களோ அதை சுட்டி காட்டி அதையும் வந்து இவங்க எடுத்து மேலதிகாரிட்ட கொண்டு போவாங்க. அதுவுமே இவங்களுக்கு இருக்கும். அப்புறம் விவசாயம் அப்படின்றது ஒரு பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இவங்களுக்கு வரும். சனியோட தொடர்பு அமைப்புகள் கொஞ்சம் நல்லா இருக்கும்போது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாடலிங் விளம்பரம் செய்கிறது. அப்போ இந்த பார்த்திங்கன்னா இந்த ஆடு விளம்பரம் கொடுக்குறாங்க, அதில் நடிக்கிறது அப்படின்றாங்க இல்லையா, இதுவுமே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அடுத்து இந்த வாகனம் சுக்கிரனாலே வாகனத்தை தொடாமல் இருக்க முடியாதுங்க. வாகனம் அப்படின்ற விஷயத்திலும் இவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். நெடுந்தூர பயணம் அப்படின்ற விஷயங்கள் போகிறதுக்கும் நல்ல யோகா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அந்த யோகமும் கிடைக்கும் மெயினாக அந்த இதில் நட்சத்திர அமைப்புகள் வரும்போது. அப்புறம் வந்து ஹோட்டல் அப்படின்றதுல ஒரு பணிகளில் அது அலங்காரம் டிசைனிங் பண்ணுறாங்க இல்லையா, அது அமைப்புகளில் இவங்களுக்கு இருக்கும்.
சட்டத்துறைகள்லையும் ஒரு சில ஒரு இந்த சுக்கிரனோட பரணி நட்சத்திரக்காரங்க இருக்காங்க. ஏன்னா மேசத்தில் வர்றதுனால அமைப்புகளில் கொஞ்சம் வலு கொஞ்சம் நல்லா இருக்கும்போது அந்த சட்டத்துறை அமைப்புகள்லையும் இவங்களுக்கு வர்றதுக்கு அப்போ வந்து அந்த பணம் பொருள் அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு சேர்க்கறதுக்கு ஆர்வம் மிக ரொம்ப ரொம்ப இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த ஒரு வருமானம், ஒரு கல்வி அமைப்புகள். அப்போ இல்லற வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு வரக்கூடிய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் அப்படின்றத அளவு அதிகமாக அன்பாக நேசிப்பிக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. அப்போ வந்து அவங்க இல்லாமல் ஒரு நாள் கூட பிரிஞ்சே இருக்க மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் கணவன் மனைவி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரேர் கேஸ் தான். ஒரு 90% இல்லாமல் ஒரு 10% பார்த்திங்கன்னா என்னோடய குடும்பம், என்னோடய ஃபேமிலி, என்னோடய கணவன் மனைவி, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனை விட்டு பிரிஞ்சே இருக்க மாட்டேன், நான் வெளியூர் கூட போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு பாசம் வச்சுருப்பாங்க இந்த நட்சத்திரத்தில் பரணி நட்சத்திரத்தில் இருக்கவங்க. ஆக ஒரு இந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு மெயினாக இம்பார்ட்டனாக மேரேஜ் அமைப்புகளில் தடை பிரச்சனைகள் பெருசாக கொடுக்குறது இல்லைங்க. சீக்கிரமே மேரேஜ் ஆகிறதுக்கு யோகம் இருக்குங்க. 23 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே இந்த நட்சத்திரத்தில் இவங்களுக்கு ஓரளவுக்கு பாதிக்க விடாமல் இருக்கும்போது கண்டிப்பாக மேரேஜ் யோகா அமைப்புகள் சிறப்பாக அதிலே கொடுத்துரும் அந்த பரணி நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு. அப்போ இவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு வசதி பணம் அப்படின்றத இவங்க கண்டிப்பாக எல்லாத்தையுமே சம்பாதிக்கக்கூடிய விஷயத்துலையும் இவங்க அந்த மேரேஜ் அமைப்புகள் வருதுன்னா அதுக்கான தகுதியும் திறமையும் அவங்களுக்கு வந்துடும். அந்த ஸ்டேஜில் 23 to 27லேயே ஓரளவுக்கு இவங்க வந்து அந்த லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். பணம் பொருளாதாரத்தை கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் மெயினாக பண விஷயங்களில் இவங்க ஒரு செலவு வந்து அதிகமாக பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனால பந்தா அதுக்கும் சொந்தக்காரர் அவருதேங்க. அப்படின்றப்ப பணம் பொருள் எல்லாம் சேர்த்தாலும் அது செலவழிக்கணும் அப்படின்றது முன்னாடியே சொன்னேன் நான் அந்த குணநலங்கள்லேயே. அடுத்த நாளைக்கு பணம் இருக்கா இல்லையான்னு கூட பார்க்காம இன்றைக்கி நான் வந்து இருக்கேன், இந்த நிமிடம் நான் ஒரு நல்ல யோகமாக சிறப்பாக இருக்குன்னா கிடைக்கிற பணத்தை எல்லாம் செலவழிக்கணும் அப்படின்ற மாதிரி என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சைக்கிளில் போகிறது கூட சைக்கிள் கூட இருக்காது. ஆனால் இந்த இப்போ இருக்க பணத்தை பூரா அத்தனையுமே வந்து ஒரு சுகபோகமாக ஒரு கெத்தாக பந்தாக செலவழிப்பாங்க இல்லையா, அது எல்லாமே இந்த ஒரு செலவழிக்கிறது இந்த சுக்கிரனோட இந்த பரணி நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு பந்தா செலவழிக்கணும் அப்படின்றது இருக்குங்க. ஆனால் குடும்பத்தோட நம்பிக்கை, ஆதரவு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் ஒரு அன்பாக பழகுவாங்க. இந்த ஆதரவு பொறுமையாகவும் கொஞ்சம் இருப்பாங்க. அப்புறம் மதிப்பு மரியாதை அப்படின்ற விஷயங்களும் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. பெரியவங்க இருப்பாங்க, சின்னவங்க எல்லாத்துக்குமே. ஒரு சின்ன இவங்களோட வயதோட சின்ன ஒரு குறைவாக இருந்துன்னு வச்சுங்களேன், அவங்கள கூட மதித்து பேசுவாங்க. அன்பாக பேசக்கூடிய குணம் அப்படின்றது இருக்குங்க. வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் மிகவும் மிகவும் அந்த அன்பாக பாசமாக பழகி சொந்த பந்தங்களோடு எல்லாமே ஒரு ஈர்ப்பு இவங்கள மேலேயும் கவர்ச்சிருக்கும், குடும்பத்து மேலேயும் இவங்களுக்கு அக்கறை எல்லாமே இருக்குங்க. டோட்டலாக பரணி நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனோட நட்சத்திரம், கலை, இயல், இசை, நாடகம் அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் அந்த சுக்கிரனோட விஷயங்களும் சூப்பராக இருக்கும். குணமாக அன்பாக பழகக்கூடிய நபர்களாக இருக்கும். இல்லற வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஒரு ஃபேமிலியோட அட்டாச்மெண்ட்டோடு வாழணும் அப்படின்னா, ஒரு நண்பர் ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்ற விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அப்போ இதே போல் பரணி நட்சத்திரம் எப்படி எப்படிலாம் இருக்கும், இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும், பொருளாதாரத்தில் எந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கும், பொதுவான குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது 60 to 70% தாங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும். அப்புறம் வந்து இது உங்களுக்கு அவங்கவுங்களோட சுய ஜாதகம் நான் சொல்லிட்டேன். அந்த சுக்கிரனோட ஒரு விஷயம் ஆட்சி உச்சம், அது புதனோட ஆட்சி உச்ச வீடுகளில் இருக்கும்போது இது எல்லாமே சொன்னது கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக 80% வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படிலாம் இருக்கும் அப்படின்றத எல்லாமே இன்ச்சு பை இன்ச்சாக தெளிவாக அவங்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும், அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் எல்லாமே நம்ம பார்த்தோம். இது போல் அடுத்தடுத்த நட்சத்திர அமைப்புகளில் நம்ம கண்டிப்பாக தொடர்ச்சியாக வீடியோ பதிவுகள் போட போகிறேன். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.